முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பதிவாகும் பொது திருப்புகழ் மக்கட் பிறப்புக்குள் என துவங்குகிறது. மக்களாக எடுத்த பிறப்பில் கூட பிறந்துள்ள சுற்றம் என்னும் அளவிலே உள்ள உறவினர்களும் மனைவியும் எனது வாழ்நாளின் இடையில் வந்து சேர்ந்து தினமும் மாறுபட்டு சண்டையிட்டு சேகரித்து வைத்துள்ள பொருளை பறிக்கவே மிகவும் நாடி நிற்கிறார்களே என்று இந்த கலியுகத்தில் வாழ்வோரை அப்படியே சித்தரிக்கிறார். இறுதி காலத்தில் உயிர் பிரியும் பொழுது யமன் வந்து பாசக்கயிற்றை வீசும் பொழுது உலக பசு பாச தொந்தம் உதவாது. அதனால் அதற்கு முன்பாக மனம் நெகிழ்ந்து குரு பக்தி மிகுந்து உன் திருவடிகளை புகழ்வதற்கு நிலைத்து நிற்கும் தத்துவ அறிவு சொற்களை நீ எனக்கு தந்து உதவி செய்ய அருளுக என்று இப்பொழுதே நாமும் வேண்டுவோம். பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் திருவிசைப்பா பாடல் ஏழை பார்ப்போம். முருகா சரணம்.
மக்கட் பிறப்புக்குள் ஒக்க பிறப்புற்ற மட்டுற்ற சுற்றத்தர் மனையாளும் மக்கட் பிறப்புக்குள் ஒக்க பிறப்புற்ற மட்டுற்ற சுற்றத்தர் மனையாளும் மத்தியத்தலத்துற்று நித்த பிணக்கிட்டு வைத்து பொருட்பற்று மிக நாட மத்தியத்தலத்துற்று நித்த பிணக்கிட்டு வைத்து பொருட்பற்று மிக நாட நிஷ்கிருத்திடு துஷ்டன் மட்டித்துயிர் பற்ற நெட்டை கயிற்றிட்டு வளையாமுள் நிஷ்கிருத்திடு துஷ்டன் மட்டித்துயிர் பற்ற நெட்டை கயிற்றிட்டு வளையாமுன் நெக்கு குரு பக்தி மிக்கு கழச்செப்ப நித்தத்துவ சொற்கள் அருள்வாயே. நெக்கு குரு பக்தி மிக்கு கழச்செப்ப நித்தத்துவ சொற்கள் அருள்வாயே. திக்கப்புறத்துக்குள் நிற்க புகழ் பித்த சித்திர தமிழ் கொற்றமுடையோனே. திக்கப்புறத்துக்குள் நிற்க புகழ் பித்த சித்திர தமிழ் கொற்றமுடையோனே. சிப்பக்குடில் கட்டும் அற்ப குரத்தி சொல் தித்திப்பை இச்சிக்கும் மணவாளா. சிப்பக்குடில் கட்டும் அற்ப குரத்தி சொல் தித்திப்பை இச்சிக்கும் மணவாளா. முக்கட்சடை சித்தர் ஒப்புக்கிருக்கைக்கு முத்தித்துவ கொற்று மொழிவோனே. முக்கட்சடை சித்தர் ஒப்புக்கிருக்கைக்கு முத்தித்துவ கொற்று மொழிவோனே. முட்டச் சினத்திட்டு முற்பட்டினர் கொக்கை முட்டித் தொலைத்திட்ட பெருமாளே. முட்டச் சினத்திட்டு முற்பட்டினர் கொக்கை முட்டித் தொலைத்திட்ட பெருமாளே. நிஷ்கித்திடு துஷ்டன் மட்டித்துயிர் உயிர் பற்ற நெட்டை கயிற்றிட்டு வளையாமுன் நிஷ்கிருத்திடு துஷ்டன் மட்டித்துயிர் பற்ற நெட்டை கயிற்றிட்டு வளையாமுன் நெக்கு குரு பக்தி மிக்கு கழச்செப்பனி தத்துவ சொற்கள் அருள்வாயே. நெக்கு குரு பக்தி மிக்கு கழச்செப்பனி தத்துவ சொற்கள் அருள்வாயே. முட்ட சினத்திட்டு முற்பட்டினர் கொக்கை முட்டி தொலைத்திட்ட பெருமாளே. முட்ட சினத்திட்டு முற்பட்டினர் கொக்கை முட்டி தொலைத்திட்ட பெருமாளே.
மக்கட்பிறப்புக்குள் ஒக்கப் பிறப்புற்ற மட்டுற்ற சுற்றத்தர் மனையாளும். மக்கட்பிறப்புக்குள் ஒக்கப் பிறப்புற்ற மனித பிறவியிலே நெருங்கி பிறந்த அளவில் உள்ள மட்டுற்ற சுற்றத்தார் மனையாளும் நெருங்கிய உறவினரும் மனைவியும் மத்திய தலத்துற்று நித்த பிணக்கிட்டு வாழ்க்கையில் நடுவில் வந்து சேர்ந்த பந்துக்களும் எப்பொழுதும் சண்டையிட்டுக் கொண்டு வைத்து பொருள் பற்று மிக நாட நான் சேகரித்து வைத்துள்ள பொருளின் மேல் உள்ள ஆசையால் மிகவும் நெருங்கி நிற்க நிக்ரித்திடு துஷ்டன் மட்டித்து உயிர் பெற்ற நிஷ்கிரித்திடு கொல்லவரும் துஷ்டன் துஷ்டனாம் யமன் மட்டித்து உயிர் பெற்ற என் ஆயுளை அழித்து என் உயிரை பிடிக்க நெட்டை கயிற்றிட்டு வளையாமுன் நீண்ட பாசக்கயிற்றை வீசி வளைப்பதற்கு முன்பாக நெக்க குரு பக்தி மிக்கு கடல் செப்ப உளம் நெகிழ்ந்து குரு பக்தி மிகுந்து நினது திருவடிகளை புகழ நில் தத்துவ சொற்கள் அருள்வாயே உறுதியான உண்மை சொற்களை உதவ வேண்டும். திக்கு அப்புறத்து நிற்க புகழ்பித்த எல்லா திசைகளிலும் அழியாது நிற்கும்படி சிவனாரின் புகழை சம்பந்தராய் எடுத்து கூறி சித்திரத்தமிழ் கொற்றம் உடையோனே ஏகபாதம் மாலை மாற்று எழுகுச்சிரிக்கை கோமுத்ரி முதலிய சித்திரக்கவிகளை புகன்ற வீரம் உடையவனே. சிப்பக் குடிற்கட்டு அற்ப குரத்தி அற்பமான குடிசை கட்டி அதில் வாழ்ந்த ஈனகுலத்து குரத்தி வள்ளியின் சொல் தித்திப்பை இச்சிக்கும் மணவாளா பேச்சின் இனிமையை ஆசைப்படும் மணவாளனே. குரப்பெண் தொண்டைவாய் தேன் ஊறு செய்திக்கு வாய் ஊழி நின்றவன் என்று முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். முக்கட்சடை சித்தர் உட்புக்கு இருக்கைக்கு மூன்று கண்களும் சடையும் உடைய சித்தமூர்த்தியாம் சிவபெருமானின் உள்ளத்தில் நன்றாக பதியும்படி முக்தி துவக்குற்று மொழிவோனே மோட்சப் பொருளை ஆரம்பம் முதல் கடைசி வரை உபதேசித்தவனே.
முட்டச் சினத்திட்டு முற்பட்டு இணர்கொக்கை முழு கோபம் கொண்டு தன் முன் தோன்றிய கொத்துக்களுடன் கூடிய மாமரமாம் சூரனை முட்டி தொலைத்திட்ட பெருமாளே, எதிர்த்து தாக்கி அழித்த பெருமாளே, கொல்லவரும் துஷ்டனாம் யமன் என் ஆயுளை அழித்து என் உயிரை பிடிக்க நீண்ட பாசக்கயிற்று வீசி வளைப்பதற்கு முன்பாக உளம் நெகிழ்ந்து குரு பக்தி மிகுந்து நினது திருவடிகளை புகழ உறுதியான உண்மை சொற்களை உதவ வேண்டும். திருச்சிற்றம்பலம். திருப்புகழையும் பொருளையும் கேட்டோம். திருமாளிகை தேவர் அவர் அருளிய திருவிசைப்பா பாடல் ஏழை பார்ப்போம். தனதன்னல் தோழா சங்கரா சூலபாணியே தாணுவே சிவனே கனகனல் தூணே கற்பக கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே அனகனே குமர விநாயக ஜனக அம்பலத்து அமரசேகரனே நுணகழல் இணையன் நெஞ்சிலுள் இனிதா தொண்டனே நுகருமா நுகரே. தனதன்னல் தோழா, குபேரனுக்கு பெயர் தனதன். குபேரனுக்கு நல்ல தோழனே. தனதன் என்றால் மிகவும் செல்வமுடையவன் குபேரன். இவன் விஞ்சையர் கின்னரர் முதலியோருக்கு அரசன். எட்டு திக்குகளில் வடதிசைக்கு காவலன். தவத்தினால் இறைவனை தோழமை கொண்டவன். சம்பந்தர் தேவாரத்தில் பனிவளர் மாமலைக்கு மருகன் குபேரனோடு தோழமை கொள் பகவன் என்கிறார். தருமலிவனாம் சிவபுரன் தோழன் கணபதி என்பது திருச்சாட்டியக்குடி திருவிசைப்பா. சங்கரா இன்பம் செய்பவனே, சம் இன்பம் கரன் செய்கின்றவன், உயிர்களுக்கு இன்பத்தை அளிப்பவன். சூலபாணியே சூலப்படையை கையிலே ஏந்தியவனே. சூலம் மூன்று கூர்முனைகளை கொண்ட ஆயுதம். இது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி வடிவானது. தானுவே அழிவில்லாதவனே. ஸ்தானு எக்காலத்துக்கும் அழியாது அசையாது நிலைத்திருக்கும் கடவுள், நிலை பெற்றிருப்பவன். சுசீந்திரம் ஸ்தலத்தில் தாணுமாலய பெருமான் என்பது மூலவருக்கு திருநாமம். சிவன், திருமால், பிரம்மன் மூவரும் ஒரே லிங்கத்திலே காட்சியளிக்கிறார்கள். சிவனே பேரின்ப வடிவினனே, எவ்வுயிருக்கும் எப்பொழுதும் நன்மை செய்பவனும் ஆகும். கனகனல் தூணே அழகிய பொன் தூண் போன்றவனே. கனக நற்றூண் என்பது கந்தழி நிலை. மாசொன்றில்லா பொற்றூண் காண் என்பது அப்பர் திருவாக்கு. கற்பக கொழுந்தே கற்பக தளிர் போலும் அழகனே. கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே மூன்று கண்களை உடைய மேலான கரும்பு போன்ற இனியவனே. அனகனே குற்றமற்றவனே, தூய்மை உடையவனே, பாபம் இல்லாதவனே, வினை தொடருக்கு இல்லாதவனே. குமர விநாயக ஜனக முருக கடவுளுக்கும் விநாயகருக்கும் தந்தையே. ஜனகன் என்பது வடமொழியிலே தந்தையை குறிக்கிறது.
அம்பலத்து அமரசேகரனே, பொன்னம்பலத்தில் வந்து தரிசிக்க நிற்கும் இந்திராய தேவர்களுக்கு தலைமை பூண்டவனே, தேவர் கூட்டத்திற்கு மகுடம் போன்றவனே. அமுதம் உண்டதனால் அமரர், மரணம் என்பது இல்லாத தேவர்கள். சேகரம் என்றால் தலை முடிமணி. அமரசேகரனே, தேவர்களின் முடி மீது உள்ளவனே என்றும் சொல்லலாம். முருகப்பெருமானும் அமரசேகரன் தான். முருகாயனவோ தரமோதடியார் முடிமேல் இணைத்தாள் அருள்வோனே. முருகன் தாழ்பட்டதும் அந்த உருவத்தையே தாங்குகிறது நமது சிரம். அதனால் முருகன் அமரசேகரன் தான். நுனகழல் இணையன் நெஞ்சினுள் இனிதா தொண்டனே நுகருமா நுகரே. தொண்டனாகிய யான் உன் திருவடிகள் இரண்டையும் என் மனத்திலே இனிமையோடு கலந்து அனுபவிக்கும்படி நீ திருவருள் புரிய வேண்டும். நுகர்தல் என்றால் அனுபவித்தல். நமக்கு வேண்டும் வரங்களை எல்லாம் தந்து விடுவார் இறைவன். இந்த நுகர்தல் எனும் வரத்தையும் கேட்டு பெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வரங்களை அனுபவிக்க முடியும். அபிராமி பட்டர் இதை நுகர்ச்சி என்பார் அபிராமியம்மை திருப்பதிகத்திலே. தோழா சங்கரா சூலபாணியே தாணுவே சிவனே தூணே கொழுந்தே கரும்பே அனகனே அமரசேகரனே. இவை வெளிச்சொற்களாக அமைந்திருக்கின்றன. அடுத்த பதிவிலே அடுத்த பாடலை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.